Sri Sankara T V நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு மார்ச் மாதம் ஒன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை. இந்த நல்ல நாளில் ஒரு மாதம் தொடங்கியிருக்கு. பன்னிரெண்டு ராசிகளுக்கும் எப்படி இருக்கும் இந்த நாள் அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்னைக்கு தேய்பிறை சஷ்டி, முருகன் அருளோடு இந்த நாளை தொடங்கலாம். அனைவருக்கும் இந்த மாதம் இனிய மாதமாக அமையட்டும். மேஷராசி அன்பர்களுக்கு ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் இன்னைக்கு உங்களுக்கு ரொம்பவும் அனுகூலமாக இருப்பார். எடுக்கக்கூடிய முடிவுகள், நடக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் இறைவன் அனுகிரகத்தோடு தொடங்கக்கூடிய நாளாக இன்று இருக்கும். மேஷராசி நேயர்களுக்கு லாபத்தில் இருக்கக்கூடிய சூரியன், புதன், சனி இவர்களினுடைய சேர்க்கை தொழில் சார்ந்த விஷயங்கள், வியாபாரம் சார்ந்த விஷயங்களில் நல்ல லாபகரமான நாளாக அமைகிறது. மனதிற்கு மிகவும் ஒரு திருப்தியான நாளாக இருக்கும். குழந்தைகள் மற்றும் கணவன் மனைவி இவர்கள் குடும்பம் அனைத்தும் இன்று உங்களினுடைய எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்றாற்போல இந்த நாள் அமைய போகிறது. வெள்ளிக்கிழமை தேய்பிறை சஷ்டியாக இருப்பதனால் இன்றைய நாளில் நீங்கள் முருகப்பெருமான் ஆலயம் சென்று வணங்குவது சிறப்பு. ரிஷபராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய நாளாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். பல மாதங்களாக இருந்து வந்த போராட்டங்கள் மற்றும் பண பிரச்சனைகள், வியாபார சம்பந்தப்பட்ட குழப்பங்கள் இது அனைத்தும் தீரக்கூடிய நாளாக அமைகிறது. ராசிநாதன் சுக்கிரன் செவ்வாயுடன் சேர்ந்து பாக்கியத்தில் அமைந்திருப்பது ஒரு பெரிய வரப்பிரசாதமாக அமையும் இன்றைய நாளில். தங்கம் வெள்ளி வாங்குவது மற்றும் பொருளாதார நிலைமைகள் மேம்படுவது இன்றைய நாளில் மனதிற்கு அமைதியும் சந்தோஷத்தையும் தரும். இன்று பங்கு சந்தையின் முதலீடுகள் உங்களுக்கு நன்மையை தரும். வெள்ளிக்கிழமையாக இருப்பதனால் இன்று மகாலட்சுமி அஷ்டகம் படிப்பது சிறப்பு. மகாலட்சுமி ஆலயம் சென்று வழிபாடு செய்யலாம். மிதுன ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மிதுன ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவு ஏற்படும். ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவானின் சஞ்சாரம் மிதுன ராசி நேயர்களுக்கு பூர்வ புண்ணிய பலங்களை அதிகரிக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பாக அமையும். பல நாட்களுக்கு பிறகு சந்திக்கக்கூடிய நண்பர்கள் மற்றும் உறவினர்களினுடைய சந்திப்பு இன்று உங்களுக்கு மனதிற்கு அமைதியும் ஆறுதலையும் கொடுக்கும். இன்றைய நாளில் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு தன லாபங்கள் அதிகரிக்கும். கூட்டு குடும்பங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளில் பல வருடங்களாக இருந்து வந்த சொத்து விவகாரங்கள் இது சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இன்று நல்ல முடிவுகளை நீங்கள் பார்க்கலாம். இன்று மிதுன ராசி அன்பர்கள் ஸ்ரீ மகாவிஷ்ணு ஆலய வழிபாடு சிறந்தது. கடகராசி நேயர்கள், ராசிநாதன் சந்திரன் துலாம் ராசியில் சஞ்சாரம் செய்வது கடகராசி அன்பர்களுக்கு இன்று வீடு, மனை மற்றும் வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கு தீர்வுகள் கிடைக்கும். கடகராசி நேயர்களுக்கு பல நாட்களாக இருந்து வந்த போராட்டங்கள் மற்றும் மனதில் இருக்கக்கூடிய சஞ்சலங்கள் இது அனைத்தும் தீரக்கூடிய நாளாக அமைகிறது.
கடகராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு திருப்தியான நாளாக இருக்கும். பொருளாதார நிலைமையில் இன்று நல்ல ஒரு முன்னேற்றங்களை பார்க்கலாம். இன்று நண்பர்களின் வருகை மகிழ்ச்சியை தரும். வெள்ளிக்கிழமை தேய்பிறை சஷ்டியான இன்றைய நாளில் வள்ளி தெய்வானையுடன் இருக்கக்கூடிய முருகனை வணங்கலாம். சிம்மராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் சிம்மராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைகிறது. ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் சுக்கிரனின் சஞ்சாரம் இந்த சிம்மராசி நேயர்களுக்கு பல வகையான ஒரு முன்னேற்றங்களுக்கு இன்றைய நாளில் உங்களுக்கு வழிவகுக்கும். எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றிகரமாக அமையும். ராசிநாதன் சூரியன் ஏழாம் இடத்தில் புதன் மற்றும் சனி பகவானுடன் சஞ்சாரம் செய்வது கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பாக அமையும். வழக்குகள் விசாரணைகளில் வெற்றிகளை பார்க்கலாம். வெள்ளிக்கிழமை தேய்பிறை சஷ்டியான இன்றைய நாளில் அம்மனை தரிசனம் செய்து துர்கைக்கு ராகுகால தீபம் ஏற்ற இருக்கக்கூடிய எதிரிகளின் தொல்லைகள் குறையும். கன்னிராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கன்னிராசி நேயர்களுக்கு மனக்குறைகள் தீரும். ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவானின் சஞ்சாரம் இன்றைய நாளில் உங்களுக்கு இருக்கக்கூடிய மன சஞ்சலங்கள் நீங்கும். கன்னிராசி நேயர்களுக்கு பல மாதங்களாக இருந்து வந்த குடும்ப போராட்டங்கள் மற்றும் குடும்ப சண்டைகள் தீருவதற்கும் வழி பிறக்கும். கன்னிராசி நேயர்களுக்கு இன்று காலை வேளையில் விநாயக பெருமானை வழிபாடு செய்யலாம். எடுத்த காரியத்தில் வெற்றிகள் கிடைக்கும். இன்று மகாவிஷ்ணுவை வணங்குவதும் விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் செய்வதும் சிறப்பு. துலாம் ராசி நேயர்கள், ராசிநாதன் சுக்கிரன் செவ்வாயுடன் சேர்ந்து நாலாம் இடத்தில் இருப்பது சகோதர சகோதரர்களிடையே மனக்லேசங்களும் மனக்குழப்பங்களும் ஏற்படலாம். திருமணமான பெண்களுக்கு இன்று கணவருடன், புதிதாக திருமணமானவர்களுக்கு இன்று கணவருடன் சின்ன சின்ன மனக்குழப்பங்களோ அல்லது மனக்லேசங்களோ இடம்பெறும். மேலும் துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று குரு சந்திர யோகம் அமைந்திருக்கிறது. ராசியில் இருக்கக்கூடிய சந்திரனும் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானும் காதலர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக அமைகிறது. துலாம் ராசி அன்பர்கள் இன்று புதிய கடனை தவிர்க்கலாம். இன்று விநாயக பெருமானின் அருள் பெறலாம். விருச்சிக ராசி நேயர்கள், நண்பர்களால் இன்று உதவிகள் கிடைக்கும். நாலாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய சூரியன் மற்றும் புத பகவானின் சஞ்சாரம் இன்று புதிய வீடு வாங்குவது மற்றும் வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் முயற்சிகள் எடுப்பதற்கு வெற்றியை தரும். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானின் சஞ்சாரம் இன்று புதிய கடன் முயற்சிகளுக்கு வெற்றிகள் பெறலாம். இன்று வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் துர்கைக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய எடுத்த காரியத்தில் வெற்றிகள் உண்டு. தனுசு ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் தனுசு ராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த குறைபாடுகள் தீரும். சண்டை சச்சரவுகள் இல்லாத நாளாக அமைகிறது. அலுவலக மற்றும் குடும்ப விவகாரங்களில் மன அமைதி பெறலாம். பூராடம் மற்றும் உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சற்று உங்கள் குழந்தைகளின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தவும். சின்ன சின்ன மனக்குறைகள் மற்றும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வீட்டில் இருப்பின் அது மாலை நேரத்தில் நண்பர்கள் மூலமாக தீரும். இன்று விநாயகருக்கு பால் அபிஷேகம் செய்வது சிறப்பு.
மகர ராசி நேயர்கள், இன்று உத்திராடம் மற்றும் திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு தன லாபமான நாளாக அமைகிறது. பல நாட்களாக வந்து சேர வேண்டிய பண பாக்கிகள் இன்று உங்க கைக்கு வந்து சேரும். மார்ச் மாதம் ஒன்றாம் தேதியான இன்றைய நாள் வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி யோகத்துடன் இருக்கும். உத்திராடம் மற்றும் திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு, அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு மருத்துவ செலவுகள் குறையும். குடும்பத்தில் பெரியவர்களின் உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. நீண்ட நாளாக இருந்து வந்த மனக்குறைகளும் தீரும். மகர ராசி நேயர்களுக்கு இந்த மாத பிறப்பு மற்றும் வெள்ளிக்கிழமை ஒன்றாம் தேதியான இன்று அதிர்ஷ்டகரமான நாளாக அமைகிறது. விநாயகருக்கு இன்று பால் அபிஷேகம் செய்ய எடுத்த காரியத்தில் வெற்றிகள் உண்டு. கும்பராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் ராசியிலேயே இருப்பது உடல் ஆரோக்கியத்தில் சற்று சின்ன சின்ன குறைபாடுகள் அவ்வப்போது வந்து போகலாம். ஒற்றை தலைவலி மற்றும் பல்வலி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சின்ன சின்ன குறைபாடுகள் இருக்கும். இன்று அவிட்டம் மற்றும் சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு மருத்துவ செலவுகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆகவே இன்றைய நாளில் மிருத்யுஞ்சய ஜபம் செய்து இன்று மகாவிஷ்ணுவையும் மற்றும் சிவபெருமானையும் வணங்கலாம். மீனராசி அன்பர்கள், இந்த நாள் முழுவதும் மீன மீனராசி அன்பர்களுக்கு எதிர்பாராத நல்ல செய்திகள் வந்து சேரும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இருந்த போதிலும் இன்றைய நாள் உங்களுக்கு மனக்குறைகள் இல்லாத நாளாக அமைகிறது. பல மாதங்களாகவே இருந்து வந்த அலைச்சல்கள் மற்றும் குடும்பத்தில் இருந்து வந்த சின்ன சின்ன பிரச்சனைகள், உடன்பிறப்புகளால் ஏற்படக்கூடிய குழப்பங்கள் தீரும். இன்று தன லாபம் உண்டு. பல மாதங்களாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல விஷயங்களும் இன்று உங்களுக்கு வந்து சேரும். மீனராசி அன்பர்களுக்கு இன்று மாலை நேரத்தில் நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. பனிரெண்டு ராசி நேயர்களுக்கு உண்டான பலன் மற்றும் பரிகாரங்களை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வி என்ன?
ராசியில் சுக்கிரன் தனித்தமைந்தால் எந்த மாதிரியான பலனை தருவார்?
சுக்கிர பகவான் வந்து ஜென்ரலி எல்லாரும் நினச்சிக்கிறது சுக்கிரன்னா ரொம்ப நல்ல கிரகம், இல்லைன்னா சுக்கிரன்னாலே அதிர்ஷ்டம் அப்படின்னு நிறைய பேர் நினச்சிக்கிறாங்க இல்லையா? ஸோ ஒரு சிலருக்கு மட்டும்தான் சுக்கிரனினுடைய உண்மையான குணம் தெரியும். சுக்கிரன் வந்து ஒரு கொடூர குணம் கூட உடையவன். அதாவது நல்ல மனசோ ஒரு சேடிஸ்ட்னு சொல்லலாம் இந்த சுக்கிரனை. ஒரு ஒரு மனுஷனை வந்து எவ்வளோக்கு எவ்வளோ கஷ்டப்படுத்த முடியுமோ இந்த சுக்கிரன் பண்ணும். பட் நம்ம எல்லாரும் என்ன நினச்சிட்டு இருக்கோம்னா சனி பகவான் தான் ரொம்ப மோசம் அப்படின்னு ஜென்ரலாக சொல்லுவாங்களே. ஒரு ஸ்ட்ரிக்ட் ஃபாதர் வந்து ப பசங்களுக்கு பிடிக்காது. அப்புறம் அந்த அப்பாலாம் செத்து போனதுக்கப்புறம் நமக்கு வயசானதுக்கப்புறம் அப்பாவை அப்பா எங்கள் அப்பா இருந்திருந்தா எப்படியெல்லாம் சொன்னால் தெரியுமா. ஸோ ஒரு அப்பா கேரக்டர் வந்து நம்ம சனி பகவானை சொல்லலாம். ஆனால் இந்த சுக்கிரன் எப்படின்னு கேட்டிங்கன்னா நல்லவங்க மாதிரி இருந்து நமக்கு எவ்வளோ தூரம் அதாவது ஒரு டயபெட்டிக் பேஷண்ட் எப்படி சுகர் சாப்பிடக்கூடாதோ ஆசைகளை தூண்டி சாப்பிட வைக்கிறது. ஸோ ஒரு ஒரு மனிதனுக்கு வந்து நல்ல விஷயங்களை கண்ணில் காமிச்சு அந்த ஆசையை தூண்டி விட்டு அப்புறம் ஒன்றும் இல்லைன்னு பண்ணுறது. ஏன் உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்களேன், சுக்கிரன் வந்து நமக்கு காதல் உணர்வையும் சுக்கிரன் தான் தூண்டிவிடும், காம உணர்வையும் சுக்கிரன் தான் தூண்டிவிடும். ஆனால் எந்த விஷயத்துல எப்போ காதலிக்கணும், காம உணர்வு எந்த அளவுக்கு இருக்கணும் அப்படிங்கிறது நம்ம வந்து பைஃபர்கேட் பண்ணிக்கிறோம் இல்லையா? ஸோ இந்த சுக்கிரன் எப்படி அப்படின்னா இதை தவறாக பயன்படுத்துவதற்கும் ஒரு மனிதன் வாழ்க்கையில் அடிபாதாளத்துல கொண்டு போய் விடுவதற்கும் இந்த சுக்கிரன் உறுதுணையாக இருப்பார். ஸோ சுக்கிரன் வந்து தனிச்சிருக்கு அப்படின்னு சொன்னா அது எந்த ராசியில இருக்கு? இப்போ கன்னி ராசியில வந்து சுக்கிரன் வந்து நீச்சமா இருக்கார். இந்த கன்னி ராசியில சுக்கிரன் நீச்சமா இருந்து கன்னியிலேயே செவ்வாயும் இருந்து இவங்க வந்து ஒரு ரிஷப லக்ன ஜாதகமாக இருந்தால், அதுவும் பெண்களுக்கு குறிப்பாக இவங்களுக்கு கர்ப்பம் எப்ப பார்த்தாலும் கலைஞ்சுட்டே இருக்கும். கர்ப்பம் தங்கவே தங்காது. உண்டாவாங்க, குழந்தை உண்டாவாங்க, ஆனா கர்ப்பம் கலைஞ்சுட்டே இருக்கும். ஸோ இந்த சுக்கிரன் வந்து தனித்து இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஆஹ் இந்த கன்னியில அந்த சுக்கிரன் புதன் வீட்டில் அது எந்தெந்த நட்சத்திரத்துல இருக்கு அப்படின்னு இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு உத்திர நட்சத்திரத்துல இந்த சுக்கிரன் இருக்கு அப்படின்னா உத்திரன் உத்திர நட்சத்திரத்திற்கு சூரியன் அதிபதியாக இருக்கார். ஸோ அவங்களுக்கு வந்து கலையில எல்லாம் அஞ்சாம் இடத்துல அது நீச்சமாக இருந்தாலும் உத்திர நட்சத்திரத்துல இருந்தா பெரிய அளவுக்கு பாதிப்புகள் இல்லை. ஆனால் ஹஸ்தம் கூட நம்ம ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கும். ஆனால் இது வந்து சித்ரா நட்சத்திரத்துல இருந்ததுன்னா அவளுக்கு அந்த அளவுக்கு பெருசா ஒன்றும் நன்மையை கொடுக்காது. ஸோ சுக்கிரன் வந்து தனித்து இருக்கு அப்படின்னா அது எந்த நட்சத்திரத்தில் இருக்கு அப்படிங்கிறது நமக்கு முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். இப்பவும் துலாம் ராசியில தன்னுடைய சொந்த வீட்டுல இருக்கு. ஆனால் சுவாதி நட்சத்திரம் காலில் சுவ சுக்கிரன் போச்சு அப்படின்னு சொன்னா ராகுவினுடைய கண்ட்ரோல்ல சுவாதி இருக்கிறதுனால அவளுக்கு புத்தி கரெக்டா வேலை பண்ணாது. நிறைய மற்ற கிரகங்களும் சரியில்லைன்னு வச்சுக்கோங்களேன், இவங்கெல்லாம் செக்ஷுவலி பர்வர்டட் பர்சனாக இருப்பாங்க. இல்லைன்னா காம உணர்வு அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பர்சனாக இருப்பாங்க. அதனால ஜென்ரலி சுக்கிரன் தனித்திருந்தாலும் நமக்கு அது நன்மையை தருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பெரிய அளவுக்கு அது நன்மையை தராது. நம்ம கொஞ்சம் எச்சரிக்கையோட தான் இருக்கணும். இது எந்த இடத்துல எந்த நட்சத்திரத்தின் காலில் இந்த சுக்கிரன் அமர்ந்திருந்தால் நமக்கு நல்லது அப்படிங்கிறது ஒவ்வொருத்தர் செய்யக்கூடிய கர்ம பலன்தான். அதனால சுக்கிரன் தனித்து இருந்தால் ஜாதகத்துல நம்ம ஆஹ் மகாவிஷ்ணுவினுடைய தாயாரை வந்து வெள்ளிக்கிழமையில பிரார்த்தனை பண்ணலாம். அதே மாதிரி எந்த அளவுக்கு முடிஞ்சதோ வெள்ளீஸ்வரருக்கு வந்து நம்ம பண்ணிகிட்டே இருக்கலாம். காமாட்சி அம்மனுக்கு வந்து பண்ணிகிட்டே இருந்தோம்னா மனசு வந்து எந்த விதமான சஞ்சலமும் இல்லாமல் ஒரு கட்டுப்பாட்டில் இருக்கிறதுக்கு அது வகை செய்யும். நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சியில சுக்கிரன் தனித்திருந்தால் அதற்கு என்ன பலன்றதுக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு எக்ஸ்பிளனேஷனை உங்களுக்கு சொன்னேன். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.